டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் தங்களின் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றுள்ளனர். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய போராட்டக்குழு தலைவர் அய்யாக்கண்ணு, மே 25ஆம் தேதி வரை போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெறுவதாக தெரிவித்துள்ளார்.
Yes. For the past 41 days, the Tamil Nadu farmers sitting in the மகள் இருந்தாலும் அல்லது இனம் இருந்தாலும் மாத ஓய்வூதியம் தர வேண்டும் என்றும் வறட்சி நிவாரணத்தை road, sleeping in the road, eating and agitating in the Jantar Mantar road.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை ஏற்று இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். விவசாயிகளின் கோரிக்கை விவகாரத்தில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி தன்னிடம் தெரிவித்ததாகவும், ஒருவேளை மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாநில அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவித்ததாகவும் அய்யாக்கண்ணு தெரிவித்துள்ளார். 15 நாட்கள் கால அவகாசம் அளிக்குமாறு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டதாகவும், ஆனால் தாங்கள் ஒரு மாதத்திற்கும் மேல் கால அவகாசம் அளிக்க முடிவு எடுத்துள்ளதாகவும் அய்யாக்கண்ணு குறிப்பிட்டுள்ளார்.
We met the president Nepal, Himachal Pradesh, UP, Uttarakhand எல்லா மாநில விவசாயிகளும் இங்கே வந்து எங்களுக்கு ஆதரவு.
அதற்குள் தங்கள் கோரிக்கைகள் ஏற்கப்படும் என நம்புவதாகவும், ஒருவேளை ஏற்கப்படவில்லை என்றால் மே 26ஆம் தேதிக்கு பிறகு டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் தங்கள் போராட்டத்தை மீண்டும் தொடருவோம் என்றும் அய்யாக்கண்ணு தெரிவித்துள்ளார்.
We met the finance minister, home minister, agriculture minister and water resource minister, the transport minister. We gave the petition also. கணக்கே கிடையாது. எங்களுடைய 41 நாட்கள் நடந்த போராட்டத்தின் விளைவாக இன்று தமிழக முதலமைச்சர் இங்கே காலை 7:30 மணிக்கு வந்திருந்தார். எங்களுடன் ஒரு மணி நேரம் இங்கே இருந்தார். அவர் உங்களுடைய கடன் தள்ளுபடி சம்பந்தமாகவும் மற்ற கோரிக்கை சம்பந்தமாகவும் பிரதம மந்திரியிடம் பேசுகிறேன் என்று கூறினார்.